அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மரணம் முதல் சொர்க்கம் வரை பாகம் இரண்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பாகம் போட்டிருந்தோம், மலக்குல் மவுத் அப்படின்னு. இதை பற்றி நிறைய வீடியோக்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் இது அவசியமாக போடப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இன்னும் ஒவ்வொரு முஃமினான மனிதனுக்கும் போய் சேர வேண்டிய விஷயம்தான். இன்றைக்கு அப்படி நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்லாஹ் தாலா மனிதனுக்கு மௌத்தை எப்படி நிர்ணயிச்சிருக்கான், அது எப்படி நிகழுது, இதை பற்றிய விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு ஒரு பாகமாக நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த பதிவை நீங்கள் கேளுங்க. கேட்டதோடு நிறுத்திடாமல் அதிக அளவு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த விஷயத்தை எல்லா மனிதர்களுமே எல்லா தரப்பு மக்களுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போது அல்லாஹ் தாலா மௌத்தை எப்படி ஒரு மனிதனுக்கு நிர்ணயிக்கிறான், எங்கிருந்து ஆரம்பிக்குது, அதை எப்படி நடத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் தாலா அர்ஷுக்கு கீழே ஒரு மரத்தை படைச்சிருக்கானாம். அந்த மரத்தில் இலைகளின் எண்ணிக்கை எப்படி இருக்குமா? படைப்பினங்கள் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவு இலைகள் அந்த மரத்தில் இருக்குமா. ஒரு மனிதனோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அதாவது துன்யாவுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதிலிருந்து ஒரு இலை கீழே உதிருமா. அது எப்போ உதிருமா? மனிதனோட உலக வாழ்க்கையில் நாற்பது நாட்கள் இருக்கும்போது அந்த இலை உதிர்ந்துருமா. நம்மளோட வாழ்க்கை துன்யாவில் நாற்பது நாள் கடைசியாக இருக்குது அப்படின்னாலே நமது பெயரை வானத்தில் மௌத்தானவங்க பட்டியலில் சேர்த்துருவாங்களாம். இந்த பட்டியல்களை எல்லாமே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சேகரித்து வச்சு மலக்குல் மௌத்துக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். யார் மரணமடைய போகிறாங்க, எந்த இடத்துல மரணமடைய போகிறாங்க, நேரம் என்ன, காலம் என்ன, சூழ்நிலை என்ன, எல்லா தகவல்களையுமே ஒரு பட்டியல் போட்டு மலக்குல் மௌத்துக்கிட்ட கொடுத்துருவாங்களாம். இன்னும் இந்த பட்டியல் எப்போது நமக்காக நிர்ணயிக்கப்பட்டான் அந்த ரப்பு அப்படின்னா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நமக்காக அல்லாஹாலா ஒரு வானவரை படைச்சு, அந்த வானவருடைய பெயர் என்ன தெரியுமா? மலக்குல் அர்ஹாம்.
அந்த வானவரை படைச்சு நம்ம கர்ப்பத்தில் இருக்கும்போதே நம்ம எந்த இடத்துல மரணிப்போமோ அந்த இடத்தோட மண்ணை எடுத்து கர்ப்பத்துக்குள்ள விந்துவலையே அல்லாஹால இணைச்சருவானாம். அந்த உயிர் இந்த உலகத்தில் சுற்றி எவ்வளவு தூரம் திரிய முடியுமோ திரிஞ்சிட்டு இறுதியாக அந்த மண் எடுக்கப்பட்ட அந்த இடத்துல மரணமடையுமா. இதை பற்றி அல்லாஹாலா திருக்குரானில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீடுகளில் இருந்தாலும் யாருக்கு மரணம் விதிக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் மரணம் அடையும் இடங்களுக்கு தாமாக வந்தே இருப்பார்கள் என்று நபியே நீர் கூறும். அல்லாஹால எவ்வளவு தெளிவாக சொல்கிறான் பார்த்தீங்களா? இன்னும் இதை பற்றி தெளிவான ஒரு சம்பவத்தை நான் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் மலக்குல் மௌத்தெல்லாம் வந்து வெளிப்படையாகவே தெரிவாங்களாம். அப்படி ஹஜ்ரத் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு நாள் மலக்குல் மௌத் வந்தாங்களாம். அவங்க வந்தபோது பள்ளியில் கூட இன்னொரு வாலிபர் இருந்தாங்களாம். அந்த வாலிபரை இந்த மலக்குல் மௌத்து முறைத்து பார்த்தாங்களாம். அந்த பார்வை ரொம்ப கஷ்டமாக இருந்ததாம். அந்த பார்வைக்கு பயந்த அந்த வாலிபர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வந்து, நபியே என்னை எங்கேயாச்சும் தூரமான ஒரு பகுதியில் கொண்டு போய் விட்டுருங்க, அந்த பார்வை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த நாட்டிலிருந்து வேற ஒரு நாட்டுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. அது என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த நாட்டிலையும் இந்த மலக்குல் மௌத்து வந்தாச்சு. அதே பார்வை அங்கேயும் பார்க்குறாங்க. அந்த வாலிபர் ரொம்ப பயப்படுறாங்க. உடனே மலக்குல் மௌத் அந்த வாலிபரோட உயிரை கைப்பற்றிடுறாங்க. பின்பு அதே நேரத்தில் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வர்றாங்க மலக்குல் மௌத். அப்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, மலக்குல் மௌத்தே, இன்று நீங்கள் ஒரு வாலிபரை பார்த்தீங்க இல்லையா, அந்த பார்வைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போது மலக்குல் மௌத் சொன்னாங்களாம், நபியே, இன்றைய தினத்தில் அந்த வாலிபரோட உயிரை நீங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வந்தீங்க இல்லையா சீனா தேசம், அந்த தேசத்தில் தான் அவங்க உயிரை கைப்பற்றணும் அப்படின்னு எனக்கு பட்டியல் போடப்பட்டிருக்கு. அதனால தான் நான் உங்கள் கூட இந்த நாட்டில் இருக்கிறத கண்டு அந்த வாலிபரை நான் வியந்து பார்த்தேன். அதே நேரத்தில் நான் சீனா தேசத்தில் பார்த்தா அந்த வாலிபர் அங்கே இருக்கிறாங்க. எப்படி இது நடந்தது அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், காற்றின் மூலமாக என்னை எப்படியாச்சும் சீனா தேசத்தில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு அந்த வாலிபர் என்கிட்ட கேட்டிருந்தாரு. அதனால் நான் காற்றின் மூலமாக அந்த வாலிபரை மின்னல் வேகத்தில் அந்த இடத்துக்கு கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காற்றை வசப்படுத்தக்கூடியவங்க, அந்த ஒரு சக்தியை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்துருக்கான். அதனால் அந்த வாலிபரை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க. இதில் நம்ம எல்லோருக்குமே ஒரு படிப்பினை இருக்குது. அது என்ன அப்படின்னா, நமக்கு மவுத் எங்கே அப்படின்னா அல்லாஹ் எங்கே வச்சிருக்கானோ அந்த இடத்துக்கு நம்ம எப்படி இருந்தாலும், சூழ்நிலையே இல்லைனாலும் அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருவான். இதை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல அழகா சொல்கிறான், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும், நீங்கள் மிகவும் உறுதியாக்கப்பட்ட கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே. எவ்வளோ அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறான் பாருங்க. இதை விட நமக்கு வேற வார்த்தைகள் தேவையே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நாளும் மௌத்தின் பக்கம் தான் நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மள யாருமே இதை வந்து உணர்றது கிடையாது. அதற்காக தான் நம்ம இது போல் பதிவுகளை நம்ம அதிகமாக நம்ம போட இருக்கோம். ஏன்னா அப்போதான் எல்லோருமே ஈமானோடு இருப்போம், நிறைய நல்ல அமல்கள் செய்து அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அடியாராக நம்ம இருப்போம் அப்படிங்கிறனால தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவின் மூலம் நம்ம எல்லோருக்குமே ஒரு பெரிய படிப்பினை கிடச்சிருக்கு. அதாவது மௌத்த அல்லாஹ் இப்படி தான் எழுதியிருக்கான், அது எப்படி இருந்தாலும் நடக்கும். நம்ம அல்லாஹ் விதிக்கப்பட்ட அந்த இடத்துக்கு நம்ம எப்படியாவது கொண்டு போகப்படுவோம், நம்ம உயிர் கைப்பற்றப்படும். அதனால் எப்படிப்பட்ட கோட்டைகளில் நம்ம இருந்தாலும் அல்லாஹ் நமது உயிரை எடுக்கணும்னு நினச்சிட்டா கண்டிப்பாக அல்லாஹால எடுத்துருவான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது, யாருமே தப்பவும் முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே உங்களால் முடிஞ்ச அளவு அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ளலாம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இது போல இதை தொடர்ந்து மவுத் எப்படி வரும், கபூரில் என்ன நடக்கும், இன்னும் மஹ்ஷர் மைதானத்தில் என்ன நடக்கும், இன்னும் சொர்க்கம் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்க்க போகிறோம். எனவே எல்லோருமே இந்த ஒரு பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க, அதிக அளவு சப்போர்ட் பண்ணுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய வாழ்க்கையையும் சிறப்பாக்கி வைத்து, இன்னும் நமது மௌத்தை இலகுவாக்கி வைத்து, நமது கபருடைய வாழ்க்கையை சொர்க்க பூங்காவனமாக்கி வைத்து, இன்னும் நம் அனைவருக்குமே சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.